ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன குட்டி பிஸ்னஸ், குட்டி ஒரு வருமானம் பற்றி பார்க்க போகிறோம். அதில் என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸு. அதாவது பெரிய பெரிய டெய்லர் கடையில், நம்ம வீட்டு பக்கம் இருக்க டெய்லர் கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ளவுஸை தச்சு போட தான் அவங்களுக்கு நேரம் இருக்கும். அதில் வந்து ஹூக் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஹூக் வைக்கிறதுக்கு பக்கத்தில் யார்ட்டையாவது கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கவங்ககிட்ட போய் நம்ம என்ன பண்ணலாம், கலெக்ட் பண்ணிக்கலாம் ப்ளவுஸை. இந்த மாதிரி நான் ஹூக் வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். கலெக்ட் பண்ணிக்கிட்டு தாராளமாக நீங்கள் ஒரு ப்ளவுஸுக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணலாம். அப்படி தான் வாங்குறாங்க எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் தாராளமாக ஒரு ப்ளவுஸுக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் 10 ப்ளவுஸ் தைச்சாலே 100 ரூபா வரையும் சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் தைச்சாலே 100 ரூபா. நம்ம 10க்கு மேலே ஒரு 15, 20 வரையும் தாராளமாக எனக்கு தெரிஞ்சு தைக்கலாம் ஒரு நாளைக்கு. ஏன்னா சும்மா இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்து பண்ணலாம். காலையில் ஸ்கூல் பிள்ளைகளை அனுப்பிட்டு நம்ம வந்து குறைஞ்சது ஒரு 3 மணிலேருந்து 4 மணி வரையும் சும்மா தான் இருப்போம். அப்படின்றப்போ நம்ம இந்த இது தாராளமாக எடுத்து பண்ணலாம். ஒரு நாளைக்கு 10 மணிக்கு வச்சாலுமே மாதம் ஒரு 3000 வரும், ஏதாவது ஒரு செலவுக்காகும். அப்படி சப்போஸ் ஒரு 20 அப்படின்றப்போ மாதம் 6000 வரும். அந்த 6000த்துக்கு தான் ஒரு சில பெண்கள் வந்து ஓடுறாங்க. காலையிலேருந்து நைட்டு 8 மணி 10 மணி வரையும் கூட 6000த்துக்கு வேலை பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கவங்க வீட்டில் இருந்தே இதை தாராளமாக வாங்கி பண்ணலாம். இது ரொம்ப ஒரு ஒர்த்தான பிஸ்னஸ் தான். நம்ம எந்த ஒரு இதுவுமே இல்லை, நம்மளுக்கு அந்த ஹூக் தைக்க தெரிஞ்சாலே போதும், தாராளமாக நம்ம சம்பாதிக்கலாம். அவங்களே ஹூக் கொடுத்துருவாங்க, நம்ம அதை வாங்கி தைக்க மட்டும்தான் செய்யணும் கரெக்டாக வச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான் இதில் வேலை, வேறு எந்த வேலையுமே கிடையாது. இதை தாராளமாக வாங்கி பண்ணலாம். அடுத்து நீ தீபாவளி இந்த மாதிரி அடுத்து ஃபெஸ்டிவல்லாம் வரும்போது நம்மளுக்கு வந்து அவங்க வந்து ரெகுலராக தரவே ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பிஸ்னஸ் பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம சேனல் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். சின்ன சின்ன பிஸ்னஸ், அதாவது பெண்கள் வீட்டில் இருந்தே தாராளமாக இந்த பிஸ்னஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அவங்க ஊசியும் தந்துடுவாங்க, நூலும் தந்துடுவாங்க, ஹூக்குமே தந்துடுவாங்க. நம்ம அதை வந்து வாங்கி தச்சு மட்டும் கொடுத்தா போதும். Thank you for வாட்சிங். Thank you so much.